கடந்த ஒரு மாத காலமாக இந்த அறிவு திருவிழாவுக்கான பணிகளை தம்பி உதயநிதி அவர்கள் மும்முரமாக ஈடுபட்டு அந்த பணியை அவர் எந்த அளவிற்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை முரசொலி செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. நானும் சரி, அப்படி என்னதான் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நான் எதையும் கேட்கல இடையில. இந்த அறிவு திருவிழா பார்த்த பிறகு சொல்லுகிறேன், என்னுடைய நம்பிக்கை வீண் போகல என்று சொல்வதை விட, நல்லா கவனிங்க, வீண் போகல என்று சொல்வதை விட நான் நினைச்சதை விட சிறப்பாகவே ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. ஐயன் வள்ளுவர் சொன்னாரு, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல்லேன். அந்த குரலுக்கேற்ப தம்பி உதயநிதி செயல்படுகிறான்னு பெருமையோடு சொல்றேன். அந்த பெருமையோடு அவருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். ஏன், என்னுடைய அன்பு கட்டளை என்று கூட சொல்லலாம். இந்த அறிவு திருவிழாவை இத்தோடு நிறுத்தாமல் தொடர்ந்து ஆண்டுதோறும் நீங்கள் நடத்திட வேண்டும். நிச்சயம் இளைஞர் அணி இதை சிறப்பாக நடத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப உண்டு.
மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு mkstalin அவர்களே, உங்கள் மகனை நீங்கள் பாராட்டுவது உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். ஆனால் தமிழகம் இன்று இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, ஒரு பக்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னொரு பக்கம் போக்சோ வழக்கு அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிடுச்சு. அதை விட முக்கியமாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் தமிழகம் நம்பர் ஒன் மாநிலமாக இன்று மாறிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க வக்கில்லாத அரசு உங்கள் அரசு. இதையெல்லாம் தடுக்க வக்கில்லாத ஒரு அமைச்சர் உங்களுடைய மகன் உதயநிதி. அப்படி இருக்கும்போது அவரை அழைத்து நீங்கள் நன்றாக ஆட்சி செய்கிறாய் என்று பாராட்டி, உன்னை பெற்றதுக்கு நான் எவ்வளோ பெருமைப்படுறேன் அப்படிலாம் சொல்றீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே இதை விட ஒரு நகைச்சுவையான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு தந்தையை உண்மையிலேயே உதயநிதிக்கு கிடைத்தது ரொம்ப உண்மையிலே அவர் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போதும் தான் மகன் நல்ல ஆட்சி செய்கிறார்னு சொல்ற ஒரு தந்தை இருக்கிறார்னு சொன்னா உலகிலேயே அந்த தந்தை நீங்களாகத்தான் இருக்க முடியும். எப்படி மனசு வந்து இதெல்லாம் பேசுறீங்க நீங்க? பெண்கள் நடமாட முடியல, வயதானவங்களா பார்த்து கொன்னு நகையை பறிச்சுட்டு போறான், குழந்தைங்களை கற்பழிக்கிறான், ரோட்லேயே வெட்டுறான். சரளமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் சாராயம் கிடைக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. சரளமாக ரவுடிசம் செய்யக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. சரளமாக பெண்களை கற்பழிக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. இப்படி இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு உங்கள் மகனை அழைத்து பாராட்டு என்பது எந்த விதத்துல நியாயம்? மனசாட்சி வேணாமா உங்களுக்கு? கொஞ்ச நாச்சு மக்கள் பாராட்டணும் ஐயா. உங்களுடைய ஆட்சி சிறப்பாக இருக்குதுன்னு மக்கள் பாராட்டணும். இன்னைக்கு மக்கள் காரி துப்புகிற ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு உங்கள் மகனை கூப்பிட்டு நீங்க பாராட்டு விழா நடத்துறீங்கன்னு சொன்னா இதை விட வெட்கக்கேடான ஒரு செயல் தமிழகத்தில் இருக்க முடியாது. இதை விட வெட்கக்கேடான ஒரு செயலை உங்களை தவிர வேறு யாருமே செய்ய முடியாது. அந்த அளவிற்கு ஒரு மோசமான செயலை இன்று நீங்க உங்க மகனுக்கு செஞ்சிருக்கீங்க. உண்மையிலேயே மக்கள் பாராட்ட வேண்டும். நீங்க பாராட்டக்கூடாது உங்க மகனை. மக்கள் பாரா உதயநிதியை போன்று ஒரு அமைச்சரை நாங்கள் பார்க்க முடியாது என்று மக்கள் பாராட்டணும். அதை விட்டுட்டு இந்த ஆட்சியை போல் கேவலமான ஒரு ஆட்சி கிடையாது மக்கள் சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் உங்க மகனை கூப்பிட்டு நீங்க பாராட்டுறீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே நீங்க நல்ல மனநிலையில் இருக்கிறீங்களா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கு.